சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பாலஸ்தீனர்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு நாடு கடத்துகின்ற ட்ரம்பினுடைய திட்டத்தை ஜோர்டான் முழுவதுமாக எதிர்த்திருக்கிறது. மறுபுறம் அர்பல் ஜெஹூத்தை விடுவிக்க இருப்பதாக ஹமாஸ் அறிவித்திருக்கின்ற நிலையில் வடக்கு Gaza விற்கு மக்கள் செல்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது israel. மறுபுறம் இஸ்ரேலுடனான போர் நிறுத்தம் பெப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி lebanon அறிவித்திருக்கிறது. இதற்கிடையில் lebanon இல் இஸ்ரேலிய ஆட்சியினுடைய துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக அதிகரித்திருக்கிறது. மறுபுறம் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை புதிய ஆளில்லா விமானம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இறுதியாக நடந்து வருகின்ற உக்ரைன் ரஷ்யா போரில் பேரிழப்பை எதிர்கொண்டிருக்கிறது ரஷ்யா. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Gaza வை காலி செய்யவும் பாலஸ்தீனர்களை மற்ற நாடுகளில் குடியமர்த்தவும் ஜனாதிபதி டிரம்பினுடைய சர்ச்சைக்குரிய திட்டம் அதன் சாத்தியக்கூறு குறித்து முக்கிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எகிப்து, ஜோர்டான் மற்றும் பிற அரபு நாடுகள் அகதிகளை அழைத்துச் செல்ல ஒப்புக்கொள்வார்களா அல்லது அவர்கள் திட்டத்தை நிராகரிப்பார்களா என்பதுதான் இப்போதைக்கு பெரும் கேள்வி. நேற்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எகிப்து மற்றும் ஜோர்டான் பாலஸ்தீனர்களை Gaza விலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்மொழிந்தார். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பகுதி இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதலில் இருந்து பாரிய அழிவை எதிர்நோக்கி இருக்கிறது. ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய ராணுவ நடவடிக்கைகளில் இருந்து குறிப்பிடத்தக்க அழிவை கண்டிருக்கின்ற Gaza பகுதி இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ எகிப்திலும் ஜோர்டானிலும் மீள்குடியேற்றுவதன் மூலம் சுத்தம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரைத்திருந்தார். இந்த நிலையில்தான் Gaza விலிருந்து பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்வதற்கு ஜோர்டான் தன்னுடைய எதிர்ப்பை வலியுறுத்தி இருக்கிறது. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய பரிந்துரையை நிராகரிக்கின்ற வகையில் அமைந்திருக்கிறது. Gaza விலிருந்து பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்வதற்கு எதிரான ஜோர்டானின் நிலைப்பாடு உறுதியான மற்றும் அசைக்க முடியாதது என்று வெளியுறவு மந்திரி ஐமன் சஃபாடி சொல்லியிருக்கிறார். ஐமன் சஃபாடி எக்ஸில் ஒரு இடுகையை பகிர்ந்திருக்கின்றார். அதில் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு தன்னுடைய நாடு ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தி இருப்பதோடு அது முழுவதுமாக செயல்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஜோர்டான் அதன் நலன்கள், கொள்கைகள் மற்றும் குடிமக்களை பாதுகாக்கிறது என்பது நன்கு உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் அர்பல் ஜெஹூத் மற்றும் மேலும் இரு கைதிகளை எதிர்வருகின்ற சனிக்கிழமைக்கு முன்னர் விடுதலை செய்வது தொடர்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் புரிந்துணர்வு எட்டப்பட்டிருப்பதாக கத்தார் வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தி இருக்கிறது. செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி எக்ஸில் ஒரு பதிவில் உடன்படிக்கைகளுக்கு இணங்க ஹமாஸ் ஆனது மேலும் மூன்று கைதிகளை சனிக்கிழமை ஒப்படைக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பதிலுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை வடக்கு Gaza விற்கு இன்று காலையிலிருந்து திரும்ப அனுமதிப்பார்கள். ஒப்பந்தத்தின் முதல் பகுதியில் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளினுடைய பட்டியலை ஒப்படைக்க ஹமாஸ் ஒப்புக் கொண்டிருப்பதாகவும் அக்டோபர் ஏழாம் தேதி முதல் கைது செய்யப்பட்ட நானூறு பேரின் பட்டியலை israel ஒப்படைக்கும் என்றும் அல் அன்சாரி குறிப்பிட்டிருக்கிறார். இதையடுத்து வடக்கு Gaza விற்கு திரும்பும் பாலஸ்தீனர்களுக்கு israel அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே எக்ஸில் ஒரு பதிவில் இது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார். திங்கட்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை ஏழு மணிக்கு தொடங்கி அல் ரசீத் தெரு வழியாக நெட்சாரிம் தாழ்வாரம் என்று அழைக்கப்படுகின்ற கால்நடையை கடப்பதற்கு பாலஸ்தீனர்களுக்கு அனுமதிக்கப்படும். உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணி முதல் சலா அல் தீன் தெருவில் சோதனைகளுக்கு பிறகு வாகனங்கள் வடக்கு நோக்கி செல்வதற்கும் அனுமதிக்கப்படும். இந்த பாதைகள் வழியாக போராளிகள் மற்றும் ஆயுதங்களினுடைய எந்த ஒரு இயக்கம் இருந்தாலுமே அது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய துருப்புக்களை ஸ்ட்ரிப் பகுதியில் எங்குமே அணுகுவதற்கு எதிராக பாலஸ்தீனர்களை அவர் எச்சரித்திருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீட்டிப்பதற்கு lebanon ஒப்புக்கொண்டிருப்பதாக lebanon தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாட்டி தெரிவித்திருக்கிறார். நவம்பர் மாதம் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஞாயிற்றுக்கிழமை தெற்கு lebanon இல் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் வெளியேறவிருந்தன. இந்த நிலையில்தான் lebanon அரசாங்கம் தன்னுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதன்படி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை தொடரும் அப்படின்னு சொல்லி மிகாட்டி உறுதிப்படுத்தி இருக்கிறார். israel lebanon ஒப்பந்தத்தை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை நீட்டிக்க ஒப்பந்தமிட்டப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்த நிலையில் மிகாட்டி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதற்கிடையில் தெற்கு lebanon இல் இஸ்ரேலிய ஆட்சியின் துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக உயர்ந்திருக்கிறது. குறைந்தது நூற்றி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். lebanon இன் பொது சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி நாட்டின் தெற்கு நகரங்களில் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிய lebanon மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் நூற்றி இருபத்தி நான்கு பேர் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மரணமடைந்த இருபத்தி இரண்டு பேரில் குறைந்தது ஒன்பது குழந்தைகள், ஒரு துணை மருத்துவர் என்போர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக பிரஸ் டிவி தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் lebanon இன் அல் மஜாதீன் தொலைக்காட்சி சேனல் ஹவுலா எல்லையில் இருந்து இரண்டு லெபனானியர்களை israel படைகள் கடத்திச் சென்றிருப்பதாக செய்தி வெளியிட்டதாகவும் பிரஸ் டிவி தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் பானி ஹயான் கிராமத்தில் வசிப்பவர்களை குறிவைத்து பல காயங்களை ஏற்படுத்தியதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக தெற்கு lebanon இல் இருக்கின்ற ஹவுலா மச்தால்சிலும் சாக்ரா முக்கோணத்தில் lebanon மக்கள் கூடியிருந்த கூட்டம் மீது இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் ஒலிக்குண்டுகளை வீசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் lebanon இனுடைய ஹிஸ்புல்லா எதிர்ப்பு இயக்கம் lebanon குடியிருப்பாளர்கள் தெற்கில் இருக்கின்ற தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை பாராட்டி இருக்கிறது. எதிரியின் அச்சுறுத்தல்களுக்கு ஒருபோதும் அடிபணியாது என்பதை தேசம் மீண்டும் ஒருமுறை காட்டுகிறது என்று அந்த இயக்கம் கூறியிருக்கிறது. திங்கட்கிழமை அதிகாலை வெளியிடப்பட்ட அறிக்கையில் அனைத்து அச்சுறுத்தல்களுக்கும் ஆக்கிரமிப்புகளுக்கும் எதிராக எழுந்து நின்ற lebanon மக்களினுடைய உறுதியை ஹிஸ்புல்லா பாராட்டியிருக்கிறது. அவர்களின் நிலத்துடனான அவர்களின் ஆழமான தொடர்பையும் தேசிய இறையாண்மையின் பாதுகாவலர்களாக அவர்களின் உறுதியான பங்கையும் எடுத்துக்காட்டியிருப்பதாக lebanon அல்மெனார் செய்தி நெட்வொர்க் தெரிவித்திருக்கிறது. இந்த புண்ணிய பூமியில் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இடமில்லை என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தி நமது மக்கள் தங்கள் வீரமிக்க எதிர்ப்பின் மூலம் எதிரிகளை விரட்டி அடிப்பதை தொடர்கிறார்கள் என்றும் அந்த அறிக்கை கூறுகிறது. இந்த குழு இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய வார்த்தைகளையும் நினைவு கூர்ந்திருக்கிறது. அவர் மக்களின் வலிமை மற்றும் உறுதியை அதிகாரத்தினுடைய தோற்கடிக்க முடியாத புள்ளி என்றும் விவரித்திருக்கிறார். ஹிஸ்புல்லா தன்னுடைய அறிக்கையில் சர்வதேச சமூகமும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு உத்தரவாதம் அளிப்பவர்களும் ஒப்பந்தத்தை மீறிய இஸ்ரேலினுடைய பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் லெபனானிலிருந்து முழுமையாக இஸ்ரேலை வெளியேறும்படி கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருக்கிறது. லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆரம்பத்தில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அமலுக்கு வந்தது. இப்போது இந்த ஒப்பந்தம் பிப்ரவரி நடுப்பகுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் விண்வெளிப்படை தெற்கு ஈரானில் ஒரு பாரிய ராணுவ பயிற்சியின் போது Gaza என பெயரிடப்பட்ட கனரக ஆளில்லா விமானத்தை வெளியிட்டிருக்கிறது. ஆளில்லா விமானம் ஆயிரம் கிலோமீட்டர் வரம்பை கொண்டிருக்கிறது என்பதோடு குறைந்தது ஐநூறு கிலோகிராம் எடையை சுமந்து செல்லக்கூடியது என்றும் கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை பயிற்சியின் போது எட்டு போலி எதிரி இலக்குகளை இது வெற்றிகரமாக தாக்கியிருப்பதாக I R G சியின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டு மீட்டர் இறக்கைகள் மற்றும் மூன்றாயிரத்தி நூறு கிலோகிராம் எடையுடன் ட்ரோனானது முப்பத்தி ஐந்து மணி நேரம் பறக்கும் சகிப்புத்தன்மை மற்றும் மணிக்கு முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது என்றும் கூறப்படுகிறது. Gaza ட்ரோனின் செயல்பாட்டு ஆரம் தோராயமாக நான்காயிரம் கிலோமீட்டர்கள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இது ஒரு விமானத்தில் பதிமூன்று ஏவுகணைகளை சுமந்து செல்லும் என்றும் சொல்லப்படுகிறது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து விளாடிமிர் புடினின் போர் நடவடிக்கை எட்டு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ரஷ்ய வீரர்களினுடைய மரணத்திற்கு வழிவகுத்தது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் மீதான படையெடுப்பை வெறும் சிறப்பு ராணுவ நடவடிக்கை என்றே தற்போதும் விளாடிமிர் புடின் குறிப்பிட்டு வருகிறார். உக்ரைனின் ஆயுதப்படைகளின் புதிய புள்ளி விவரங்களின்படி போர் தொடங்கியதிலிருந்து எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் வீரர்களை ரஷ்யா இழந்திருக்கிறது என்றும் இன்னொரு இரண்டு மில்லியன் வீரர்கள் காயங்களுடன் தப்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மிகச் சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கின்ற விளாடிமிர் புடின் இரண்டாயிரத்தி இருபது ஜனாதிபதி வெற்றி டிரம்பிடமிருந்து களவாடப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். டிரம்பின் வெற்றி உக்ரைன் மீதான போரை தடுத்திருக்கும் என்றும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையில் இதற்கான ஆதாரம் எதுவும் இல்லாத நிலையிலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக டிரம்பும் தமது வெற்றி களவாடப்பட்டது என்றே கூறி வந்தார். இந்நிலையில் போர்க்களத்தில் பேரிழப்பை சந்தித்திருக்கின்ற புடின் ரஷ்யாவிற்கு ஆதரவாக போரில் களமிறக்கியிருக்கின்ற வடகொரிய வீரர்களில் ஆயிரம் பேர் இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யாவிற்கு போரில் உதவும் பொருட்டு வடகொரியாவின் கிம் யாங் உன் பதினோராயிரம் வீரர்களை அனுப்பி வைத்தார். குறித்த வீரர்கள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு எதிராக களமிறக்கப்பட்டது அனைவரும் அறிந்தது. ஆனால் வடகொரிய படைகள் கடும் பின்னடைவை சந்தித்திருப்பதோடு பாதிப்பு எண்ணிக்கை தற்போது நான்காயிரத்தை தொட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஜனவரி நடுப்பகுதிக்குள் சுமார் ஆயிரம் வடகொரிய வீரர்கள் இறந்திருப்பதாகவும் மேற்கத்திய நாடுகளினுடைய அதிகாரிகள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் காயமடைந்தவர்களுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் அவர்கள் எங்கே மாற்றப்படுவார்கள் என்பது குறித்தும் உறுதியான தகவல்கள் இல்லை. அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் தென்கொரியாவில் இருக்கின்ற அதிகாரிகள் தரப்பு குறிப்பிடுகையில் ரஷ்யாவிற்கு உதவ வடகொரியா ஆயிரக்கணக்கான வீரர்களை அனுப்பியதாக தெரிவித்தார்கள். ஆனால் ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில் சுமார் பன்னிரண்டாயிரம் வடகொரிய வீரர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். இதனிடையே ரஷ்யாவிற்கு அனுப்பப்படுகின்ற வடகொரிய வீரர்களினுடைய எண்ணிக்கை பதினையாயிரத்தை எட்டக்கூடும் என்று தென்கொரியாவிற்கான உக்ரைன் தூதர் கூறுகிறார். அதாவது ரஷ்யா மற்றும் வடகொரியா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஓராண்டுக்குள் ஒரு லட்சம் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவில் களமிறக்கப்படுவார்கள் என்றே டிமிட்ரோ போனோமெரென்கோ என்பவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.